Hi guys, நான் உங்கள் german thambi. இன்னொரு வீடியோவில் நம்ம சந்திக்கிறோம். இன்றைக்கி நம்ம எங்கே நிற்கிறோம்னா கொழும்புல தான் இருக்கிறோம். இங்கே இந்த அந்தோனியா சர்ச்சுக்கு வந்திருக்கிறோம். ஏரியான பேர் கொச்சி கொச்சி கடை. ஸோ இந்த சர்ச் தாங்க அந்த குண்டு வெடிச்சிச்சுல டூ தௌசண்ட் நைன்டீன் நூறு பேர்கிட்ட இருந்தாங்க. ஸோ அந்த சர்ச் தான் நிற்கிறோம். மறுபடியும் எல்லாம் பில்ட் பண்ணிட்டாங்க. அடுத்தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். வாங்க உள்ளுக்குள்ளே எப்படி இருக்குது, எப்படியெல்லாம் பராமரித்து வச்சுருக்காங்க எல்லாத்தையுமே இந்த வீடியோவில் பார்ப்போம் வாங்க.
காய்ஸ் பாருங்க, இதுதான் அதே சர்ச் கொழும்புல அந்த டெரரிஸ்ட் Bomb அட்டாக் நடந்துச்சுல அதே சர்ச் தாங்க. நாம் ஸ்ரீலங்காவுக்கு ஏற்கனவே நம்ம டிக்கெட் போட்டு வச்சிருந்த அதே நாட்களில் வெடித்த அதே சர்ச். ஸோ நம்ம அங்கே நம்ம போய்கிட்டு இருக்கிறோம். பாருங்கள் கொழும்பு, அதுக்கு பக்கத்தில் இருக்கிற ரோட்டுகள், கடைகள் அதையும் நம்ம அப்படியே இருப்போம். ரொம்ப நாள் ஆச்சுங்க கொழும்புக்கு வந்து. நாம் நீங்கள் நம்மளுடைய பிகினிங் வீடியோஸ் பார்க்கலன்னா அதையும் இருக்க பார்த்துருங்க. jaffna எல்லாம் போயிருப்போம், அங்கேயும் நம்ம வீடியோஸ் காணொலிகள் எல்லாத்தையும் போட்டிருப்போம். ஸோ அதையும் பாருங்கள். நாம் இப்போ ஆனால் இந்த சர்ச்சுக்கு போக போகிறோம். ரொம்பவே ஒரு பெரிய நியூஸுங்க இந்த Bomb பிளாஸ்ட் அதில் நடந்துச்சு. I think இருநூறு பேருக்கு மேலேயே அதில் இறந்தாங்க. அஞ்சூறுக்கு மேற்பட்ட ஆட்கள் அங்கே இன்ஜுரிஸில் இருந்தாங்க. இன்னும் எதனாலன்னு நிறைய பேருக்கு தெரியாது. சில பேர் பொலிட்டிக்கல் அவங்களாவே அதை பண்ணியிருக்காங்கன்னு ஒரு ஐடியா இருக்குது. சில பேர் அதை ஒரு வெளியாக்கள் டெரரிஸ்ட் அட்டாக்னு அந்த மாதிரி ஒரு ஐடியாவும் இருக்குது. அதை பற்றி நமக்கு தேவையில்லைங்க, பொலிட்டிக்ஸ் வேணாம். நாம் வந்து இப்போ சர்ச் ரொம்பவே அழகாக மறுபடியும் ரெடி பண்ணிட்டாங்க. இந்த வீடியோவில் அதை நாம் பார்ப்போம். இருந்தாலும் இந்த ஃபியூ பிக்சர்ஸை பாருங்கள், அது எந்த அளவுக்கு எந்த அளவுக்கு ஒரு இம்பேக்டை அந்த Bomb பிளாஸ்ட் கொடுத்துருக்குன்னு இந்த பிக்சர்ஸில் அது உங்களுக்கு தெரியும்.
பின்னால் ஹார்பர் பீச். ம் ஓகே, உள்ளுக்குள்ளே போகலாம்.
காய்ஸ் பாருங்கள், நம்ம செக்யூரிட்டி செக்கிங் பின்னால் வச்சுருக்காங்க.
ம்
உங்களுடைய பேக்கு எல்லாத்தையுமே செக் பண்ணுவாங்க. நம்மளே கொஞ்சம் தரவாகவே செக் பண்ணாங்க இந்த மைக் அருகெல்லாம் வச்சுருந்தனால கிம்பிள் பட் விற்றுருவாங்க, ஏன்னா வெளிநாடுன்னு தெரிஞ்சிடும்.
இங்கே வாங்க, இன்னும் போகலாம் ஏதாச்சும்.
ஸோ ஓகே தான். இங்கே பாருங்கள், எல்லாம் ரொம்பவே அழகாக இந்த வெளிநாட்டு சர்ச் மாதிரியே வச்சுருக்காங்க.
கொச்சி கடை
செயின்ட் ஆண்டனி ஷ்ரைன் கொச்சி கடை அப்படின்னு தான் சொல்லுவாங்க நினைக்கிறேன்.
எப்படியெல்லாம் ஒழிச்சிக்கிட்டு எடுக்க வேண்டியதாக இருக்கு.
இல்லைன்னா கமெண்ட்ஸில் நம்மளை திருத்துங்க. ஸோ உள்ளுக்குள்ளே வாங்க போகலாம். ஸோ சர்ச்சுக்குள்ளே நான் பேசவே இல்லைங்க, ஏன்னா அது ரெஸ்பெக்டில் இல்லை. ஸோ அதான் நம்ம இப்போ வீடியோவில் டப்பிங் பண்ணிக்கிட்டு இருக்கோம். நிறைய பேர் ப்ரேயர்ஸ் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ரொம்ப நிறைய பேர் வார ஒரு ஏரியா தாங்க. அந்த Bomb பிளாஸ்ட் பண்ணதுக்கப்புறம் பெனிங்கில் இல்லைனாலும் அப்புறமா நிறைய பேர் மறுபடியும் முந்தின மாதிரியே நிறைய பேர் வர ஆரம்பிச்சுட்டாங்க.
ஆ
ஸோ ரொம்ப அழகாகவும் இருந்துச்சு. இந்த நடுவில் நின்று அந்த ஸ்ட்ரேட்டாக பார்க்கும்போது நல்ல ஒரு வியூங்க, நல்லா இருந்துச்சு.
ஸோ நீங்கள் அந்த பிக்சர்ஸ் பார்த்துருப்பீங்கல்ல, இப்போ பாருங்கள் எந்த மாதிரி அவங்க மறுபடியும் ரெடி பண்ணிட்டாங்கன்னு. எல்லாமே வெடிச்சிருந்துச்சுல்ல, இல்லைன்னா மறுபடியும் அந்த பிக்சர்ஸை பாருங்கள், முன்னால் வந்துச்சுல்ல, எல்லாத்தையுமே மறுபடியும் ரெடி பண்ணிட்டாங்க. ஆனால் எந்த அளவுக்கு ஒரு இம்பேக்டாக இருந்துச்சுருக்குன்னு பாருங்கள்.
என்ன அது?
ரொம்ப அமைதியாகவே இருந்துச்சுங்க உள்ளுக்குள்ளே, எந்த வித ஒரு சட்டமும் இல்லை. என்ன நல்ல விஷயம்னா இந்த ஃபேன் எல்லாம் போட்டிருப்பாங்க. செம்ம வெயிலுங்க கொழும்புல. ஸோ இந்த ஃபேனுகளெல்லாம் போட்டு கொஞ்சம் கூலிங்காகவே இருந்துச்சு. என்ன அது சிலது ஒர்க் ஆகலை, ஆனால் ஒர்க்கான ஃபேனுகளெல்லாம் ஓகே.
எவ்வளோ செலவானது தெரியுமா? எவ்வளோ செலவானது?
அது தெரியல.
நான் கூகுள் பண்ணி பார்ப்போம்.
சொன்ன மாதிரி நான் கூகுள் பண்ணி பார்த்தேங்க, எந்த வித ஒரு ஸ்பெசிஃபிக் காஸ்ட் அவங்க குறிப்பிட்டு போடலை. ஆனால் என்ன பேசுகிறாங்கன்னா ரொம்பவே க லைக் காஸ்ட்லியான மெட்டீரியல்ஸ் எதுவுமே பாவிக்காதனால அது ரொம்பவே பெரிய ஒரு அமௌண்ட்டாக இல்லையா, ஒரு ஃபீஸிபிளான அமௌண்ட்டாக தான் இருந்துச்சு. ஸோ அந்தளவுக்கு காஸ்ட் மறுபடியும் ரீபில்ட் ஆக அது அந்தளவுக்கு வரையில.
இதான் கொளுத்துற ஏரியா.
ஆ, இதான் கொளுத்துற ஏரியா.
கொளுத்த போறீங்களா என்ன?
வேணும்னா கொளுத்து உண்டு. ஆமாம், சொல்லுவா வந்துட்டு கொண்டு கொளுத்தின்னு போகலாம்னு.
ஓ, இதை எடுங்க.
ஓ,
ஸோ காய்ஸ், ஒரு குட்டி அறை மாதிரி இங்கே வச்சுருக்காங்க. அது அந்த கிறிஸ்துவ மதத்தின்படி அந்த சில முக்கியமான பர்சன்ஸ் இருப்பாங்கள்ல, அவங்களுடைய சிலைகள், உருவங்கள், குட்டி இந்த பெரிய உருவங்கள்லாம் சின்ன சைஸில் அந்த கிளாஸ் பெட்டிலுக்குள்ளே வச்சு போட்டிருக்காங்க.
ம்
ஸோ அதுவும் பார்க்க ரொம்ப அழகாகவே இருந்துச்சு. எல்லாம் தமிழில் கீழே போட்டிருக்கிறாங்க அந்த நேம்ஸ் எல்லாம். நாம் இந்த யூரோப்பியன் சர்ச்சஸ் போன அந்த பேர் எல்லாம் அப்படி அந்த தமிழில் போட்டிருக்காங்க. ஸோ நீங்கள் வெளியில் கொளுத்துறதுக்கு இந்த ஸ்பேஸ் வச்சுருக்காங்க, அதில் நீங்கள் கொளுத்திட்டு போகலாம். ஸோ அதில் ஒரு போஸ்ட் மாதிரியும் வச்சுருக்காங்க. என்ன போட்டிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இந்த லேண்ட் வந்து இந்த சர்ச்சுக்குன்னே ஒதுக்கப்பட்டிருக்காம். அது அந்த ஆனரபிள் கோட்டபாய ராஜபக்ஷா கொடுத்துருக்காரு, அந்த மாதிரி அதில் போட்டிருக்காங்க. ஸோ அதுக்கு டிக்கெட் கவுண்டரும் வச்சுருக்காங்க இந்த மெழுகுதிரியை கொளுத்துறதுக்கு. எல்லாமே பிஸ்னஸ் தானே, ஸோ அதுவும் போட்டிருக்காங்க. நாம் வந்து வழக்கம் போல் நம்ம ஃபேமிலி மெம்பர்ஸ் அஞ்சு பேருக்கு கொளுத்த போகிறோம்.
எவ்வளோ? அஞ்சு பேருக்கு. ம் ஓகே.
பைக் இல்லையா?
நிகழ்ச்சி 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 எல்லாம் வந்து.
ரெண்டு நீங்கள்
ம் ம் வாருங்க.
ஸோ நம்ம பிரதர் என்ன பார்க்குறதுன்னா, மேலே போஸ்ட் போட்டிருக்காங்க மூணு மொழியில் ஒரு கவிதை மாதிரி. அதை நம்ம வாசிச்சுட்டு அப்படியே கொளுத்துனா நல்லதுன்னு சொல்லுவாங்க. ஸோ அதுதான் அதில் போட்டிருக்காங்க. அண்ட் நாம் நம்மளுடைய மெழுகுதிரியை இதில் போட வேண்டியதான்.
ம்.
இதுதான் அந்த கவிதை. மறுபடியும் இதில் ஒரு பேப்பரில் பிரிண்ட் பண்ணி தராங்க.
ஓகே.
ஸோ காய்ஸ், பார்த்துட்டு வந்துட்டோம். உங்களுக்கு புது அனுபவமாக இருந்திருக்கும். இப்போ எல்லாம் ரீபில்ட் பண்ணிட்டாங்க, புதுசாக கட்டியிருக்காங்க. உள்ளுக்குள்ள நல்லாவே இருக்குது, அழகாகவே இருக்குது. ஆக்சுவலி வந்து இதில் என்ன ஒரு சுவாரஸ்யமான விஷயம்னா, மறுபடியும் அந்த கேஸை ரீஓப்பன் பண்ணுறாங்க. அதாவது ராஜபக்சன் எல்லாம் சதி பண்ணி தான் இதை பண்ணியிருக்காங்கன்னு சில பேர் சொல்கிறாங்க. ஸோ அதில் சந்தேகம் இருந்துக்கிட்டு இப்போ புது ஆட்சி அனுரா அவர்கள்
மறுபடியும் இந்த கேஸை ரீஓப்பன் பண்ணி யார் இதுக்கு உண்மையிலேயே இருக்கிறாங்க, இதுக்கு பின்னால் கவர்மெண்ட் தான் இருந்திருக்குன்னு சில ஒரு வதந்திகள் மாதிரி கிளம்பி வருது. அண்ட் அதுதான் நிறைய தமிழர்களும் அதான் உண்மைன்னு சொல்கிறாங்க. ஸோ மறுபடியும் செக் பண்ண போகிறாங்க யார் இதுக்கு உண்மையிலேயே பின்னால் நிற்கிறாங்கன்னு. ஸோ அன்னி வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இந்த கேஸ் தண்ணி நடந்து வர்றதுக்கு சில நாட்கள் ஆகும். அண்ட் உண்மை வெளியில் வர்ற வரைக்கும் வெயிட் பண்ணி தான் ஆகணும். ஸோ காய்ஸ், எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் காமெண்ட்ஸில் போடுங்க. நம்ம வீடியோக்கு லைக்கை போட்டுருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நம்ம சேனலுக்கு, german thambi சேனலுக்கு. அடுத்த வீடியோ சந்திப்போம். Bye bye, take care.